ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
நாம் பூர்வ ஜென்மங்களில் செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி நமக்கு இந்த பூமியில ஒரு வாழ்க்கை அமையிறது. நம்மளோட புண்ணிய பலன் அதிகமாக இருந்தா நல்ல சந்தோஷமான வாழ்க்கை அமையிறது. பாவ பலன் அதிகமாக இருந்தா நிம்மதி இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கோம். நல்லது பண்ணினாலும் கெட்டது பண்ணினாலும் அதை அனுபவிக்க நாம் பிறந்தே ஆகணும். எத்தனை காலம்தான் பிறந்து பிறந்து செத்துன்னு இருக்கிறது. அதனால நம்ம பெரியவாள்லாம் என்ன செஞ்சாலும் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிட்டு செய்வா. நான் செய்யற புண்ணியங்களை எல்லாம் உனக்கே அர்ப்பணம் பண்ணிடுறேன், மேற்கொண்டு நான் எந்த பாவமும் செய்யாம நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சகலத்தையும் கிருஷ்ணார்ப்பணம்னு கிருஷ்ணருக்கே அர்ப்பணம் பண்றது. மனசார சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லி கிருஷ்ணருக்காகவே ஒரு வாழ்க்கையை நாம் வாழறச்சே அவன் அதை பரிபூரணமா ஏத்துக்கிறான். அப்படி சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்னு வாழ்ந்த ஒரு பக்தரோட கதையை தான் இப்ப நாம பார்க்க போறோம். ஒரு சின்ன கிராமத்துல ஒரு அழகான கிருஷ்ணர் கோவில். அந்த கோவில் அர்ச்சகர் ரொம்ப பக்தி ஸ்ரத்தையா கிருஷ்ணருக்கு பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தார். அவருக்கு துளசிராமன்னு ஒரு அசிஸ்டன்ட், சின்ன பையன். தினமும் துளசிராமனும் அர்ச்சகரும் விடிகாலம்புற 4 மணிக்கே கோவிலுக்கு வந்துடுவா. துளசிராமனுக்கு கோவில் தோட்டத்தில் இருக்கிற பூக்களை எல்லாம் பறிச்சு மாலையா தொடுத்து தர வேண்டிய வேலை. கிருஷ்ண பகவானே கதின்னு இருக்கிற துளசிராமனுக்கு அந்த பூ பறிக்கிற நேரத்திலையும் கிருஷ்ணரோட நினைப்பு தான். கிருஷ்ணார்ப்பணம்னு மனசுக்குள்ள சொல்லிண்டு பூவெல்லாம் பறிச்சு 10-15 மாலை கட்டி அந்த மாலைகளை எல்லாம் தன் கையாலேயே கிருஷ்ணருக்கு மானசீகமா சாத்தி சந்தோஷப்பட்டுண்டு அதுக்கப்புறம் அந்த மாலையை அர்ச்சகர்கிட்ட கொடுப்பார். அர்ச்சகர் அந்த மாலைகளை கிருஷ்ணருக்கு சாத்த போனா அதே மாதிரி மாலைகளை கிருஷ்ணர் ஏற்கனவே அழகா தன்னோட கழுத்துல சூடின்னு இருப்பார். அதை பார்த்த அர்ச்சகருக்கு கோபம் வரும். ஏற்கனவே ஒரு சில மாலைகளை நமக்கு தெரியாம துளசிராமன் கிருஷ்ணர் கழுத்துல போட்டிருக்கான்னு கோபப்பட்டு அவனை கூப்பிட்டு திட்டுவார். துளசிராமா, இதெல்லாம் அதிக பிரசங்கித்தனம். மாலை கட்டுறது மட்டும்தான் உன்னோட வேலை, எனக்கு தெரியாம நீயே கொண்டு வந்து போடக்கூடாது, புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லுவார். சுவாமி, நான் கிருஷ்ணருக்கு சூட்டலை, நான் மொத்தம் 15 மாலை கட்டினேன், அதை அப்படியே உங்ககிட்ட தான் கொடுத்துருக்கேன்னு சொல்லுவார். ஆனால் அந்த அர்ச்சகர் அதை காது கொடுத்து கூட கேட்க மாட்டார். நாளையிலேருந்து அண்டாலெல்லாம் அபிஷேகத்துக்கு தண்ணி பிடிச்சி வை, பூ கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவார். இதுவும் இறைவன் செயல்னு தண்ணீர் ஒப்புவான். அப்படி அண்டால தண்ணி கொட்டுறச்செல்லாம் கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிகிட்டே கொட்டுவான். அர்ச்சகர் கிருஷ்ணருக்கு அபிஷேகம் பண்ணலாம்னு பார்த்தா ஏற்கனவே கிருஷ்ணர் அபிஷேகம் பண்ணிட்டு ரெடியா இருப்பார்.
கருவறை ஈரமா இருக்கும். அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சு தண்ணி சொட்ட சொட்ட கிருஷ்ணர் சிலை சிரிச்சுன்னு இருக்கும். அர்ச்சகருக்கு கடும் கோபம். துளசிராமா, நீ அபிஷேகம் பண்ற அளவுக்கு துணிஞ்சிட்டியா? உன்னோட பெரிய தொல்லையா போச்சு அப்படின்னு கண்ணா பின்னான்னு திட்டுவார். துளசிராமன் கண்களில் கண்ணீர் ததும்ப, சுவாமி, நான் அண்டாக்களை மட்டும்தான் நிரப்பினேன், உண்மையிலேயே கிருஷ்ணனுக்கு எப்படி அபிஷேகம் ஆச்சுன்னு எனக்கு தெரியாதுன்னா. அவ்வளவுதான். அர்ச்சகர் மறுநாளே அவனை மடப்பள்ளிக்கு மாத்திட்டார். பிரசாதம் தயாரிக்கிற வேலையில ஒத்தாசையா இருந்தான். இங்கேயும் காய் நறுக்கிறதுலேருந்து என்ன செஞ்சாலும் கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம்னு பண்ணினான். அன்னைக்கு அர்ச்சகர் முன்னெச்சரிக்கையா சன்னிதானத்தை பூட்டி சாவி எடுத்துன்னு போயிட்டார். மறுநாள் விடிகாலம்புற சந்நிதி கதவை திறக்கிறார். கண்ணனோட வாயில சக்கரை பொங்கல். மடப்பள்ளியில அப்பதானே நெய்வேத்தியம் தயாராகி நெய் விட்டு இறக்கி வச்சிருக்கா, அதுக்குள்ள இங்க எப்படி வந்தது? நானும் கதவை பூட்டிண்டு தானே போயிருக்கேன். துளசிராமனுக்கு எந்த வேலை தந்தாலும் அந்த பொருள் எப்படியோ எனக்கு முன்னாடி சாமிக்கு வந்துடுறது, அவன் என்ன மந்திரவாதியா அப்படின்னு அர்ச்சகர் குழம்பினார். துளசிராமா, நாளையிலேருந்து நீ வாசல்ல பக்தர்களோட செருப்பை பார்த்துக்கிற வேலையை செய், நீ அதுக்கு தான் சரியானவன் அப்படின்னு சொன்னார். இதையும் கடவுள் விருப்பம்னு ஏத்துண்ட துளசிராமன் அன்னிலேருந்து வாசல்லையே நின்னான். எப்பவும் போல கிருஷ்ணார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிட்டு அந்த வேலையையும் செஞ்சுட்டு இருந்தான். அர்ச்சகர் பூட்டி சாவி எடுத்துட்டு போயிட்டார். மறுநாள் காத்தால சந்நிதி கதவு திறந்ததும் அர்ச்சகர் கண்ட காட்சி, உடம்பெல்லாம் அவருக்கு நடுங்க ஆரம்பிச்சிடுத்து. இதென்ன கிருஷ்ணா, உன் பாதங்கள்ல ஒரு ஜோடி செருப்பு, சாதாரண தோல் செருப்பு எப்படி வந்தது? துளசிராமன் எப்படிப்பட்டவனானாலும் சந்நிதி பூட்டை திறந்து இப்படி செருப்பை வைக்க யாருக்கு தான் மனசு வரும்? ஆச்சரியம், பயம் அப்படின்னு எல்லாம் ஒன்று சேர்ந்து அர்ச்சகருக்கு வேர்த்து கொட்டுறது. அப்போ எங்கே இருந்தோ ஒரு குரல், அர்ச்சகரே பயப்பட வேண்டாம், அந்த துளசிராமனுக்கு நீ எந்த வேலை தந்தாலும் அவன் கிருஷ்ணார்ப்பணம்னு எனக்கு காணிக்கையாக்கிடுறான். அன்போட அவன் தர காணிக்கைய நான் மனசு வந்து ஏத்துக்கிறேன். புத்தியை எங்கேயோ வச்சுட்டு பண்ற பூஜையை விட எதை செஞ்சாலும் எனக்கு காணிக்கையாக்குற இந்த பக்தி எனக்கு பிடிச்சிருக்கு. துளசிராமன் ஒரு யோகி, அவனோட அன்பு எனக்கு பிரியமானது அப்படின்னார் பகவான். கிருஷ்ண பகவானோட இந்த குரல் கேட்டு வாசப்பக்கம் ஓடி வந்து அந்த யோகி துளசிராமனோட கால்களில் நெடுஞ்சான் கிடையா விழுந்து வணங்கினார் அர்ச்சகர். உண்மைதாங்க, நாம் எந்த வேலை செஞ்சாலும் அதை நம்ம கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் பண்ணினா அதை அவர் மனப்பூர்வமாக ஏற்றுப்பார். இந்த கதை கேரளா குருவாயூரப்பன் கோவிலில் நடந்த உண்மையான சம்பவம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.